வணக்கம்ப்பா. இந்த கேழ்வரகு வந்து சரியான உணவுப்பா. கால்சிய சத்து நிறைஞ்சது, நல்ல ஊட்டச்சத்தும் இருக்குது. ஆறு மாதத்துக்கு பிறகு குழந்தைகளுக்கு உணவு கொடுக்குறோம் இல்லையா, அவங்களுக்கு இந்த கேழ்வரகுல நம்ம கஞ்சி செஞ்சு கொடுத்தாலே அவங்க நல்லா உடம்பு ஸ்ட்ராங்காக வருவாங்க, சீக்கிரமாக நடந்துருவாங்க. வயதானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம்ப்பா கேழ்வரகு. அது க களி கிண்டி சாப்பிடுவாங்க. அந்த காலத்துலலாம் களி கிண்டி நல்லா குழம்பு காரம் காரமாக வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ அப்படி யாரும் களி கிண்டி சாப்பிட்றது கிடையாது. ஆனால் வெயில் காலத்தில் கேப்பை கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா செரிமானமாகும், வயிற்றை நல்லா குளுமைப்படுத்தும், உடல் குளிர்ச்சியை சரி பண்ணும், மலச்சிக்கலை சரி பண்ணும். ரெண்டாவது, இந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இப்போ சேமியா மாதிரியே கேழ்வரகுல சேமியா செஞ்சு விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அவிச்சு நம்ம அதை கார புட்டாவும் செஞ்சு தாளிச்சு இழிச்சு கொடுக்கலாம். இனிப்பு புட்டாவும் நிறையா தேங்காய், இந்த கார புட்டுலேயும் தேங்காய் நிறையா போடலாம், இனிப்பு புட்டுலேயும் தேங்காய் நிறையா போடலாம். போட்டு சரிக்கு சரியாக தேங்காயை போட்டு கொடுங்க, குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும், நல்லா படிப்பாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக ஓடி ஆடி விளையாடுவாங்க. அதனால் கேழ்வரகை எந்த மாதிரியாக கொழக்கட்டை மாதிரி கூட நல்லா சுடுதண்ணியை போட்டு மாவு பிணைஞ்சு கொழக்கட்டை மாதிரி கூட இந்த எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு பிடிச்சி பிடி கொழக்கட்டை மாதிரி அவிச்சு கொடுக்கலாம். எந்த வகையிலையாவது குழந்தைகளுக்கு நீங்கள் கேழ்வரகு சேர்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. கே கேழ்வரகு அடை செய்யலாம், முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா கால்சியம் சத்து உடம்புக்கு கிடைக்கும். அந்த மாதிரி என்ன எத்தனையோ முறையில் நம்ம கேழ்வரகு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதமும் கேழ்வரகு லிஸ்ட்டு போட்டு வாங்கி நீங்கள் மாதம் பூரா கூட மாட நீங்கள் சாப்பிட்டு வாங்க, எலும்புக்கு நல்ல பலம் கிடைக்கும்.